மேலப்பாளையம் மக்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் பக்ரீத், தீபாவளி, கிறிஸ்துமஸ்னு பண்டிகை காலங்கள் நிறைய இருக்குது. சுபமுகூர்த்த தினங்களும் நிறைய இருக்குது. இந்த நாட்களில் நமக்கு முதல்ல ஞாபகம் வரக்கூடியது புத்தாடை. புத்தாடைகள் வாங்கி அணிகிறோம், நிறைய ஸ்வீட்ஸ் வாங்கி சாப்பிட்றோம், வெடி வெடிக்கிறோம். இதை பற்றி நான் ஒன்றும் பேச வரல. ஆனால் இப்படி நம்ம ஒவ்வொரு பொருட்களும் இந்த நாட்களில் வாங்கும்போது ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு பாலித்தீன் கவரில் பேக் பண்ணி தான் நம்ம கைகளுக்கு வந்து சேருது. அப்படி நம்ம வாங்கிட்டு வர்ற பாலித்தீன் கவர்கள் நம்ம உண்ணக்கூடிய மோகத்தாலையும் உடுத்தக்கூடிய மோகத்தாலையும் அந்த பாலித்தீன் கவர்களை குப்பைகள்லையும் நடுவீதிகள்லையும் பொது இடங்கள்லையும் குளம் குட்டை பகுதியிலையும் கொண்டு போய் வீசிடுறோம், தட்டிடுறோம். தயவு செய்து இனிமேல் அப்படி செய்யாதீங்க. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நிறைய வளங்களை நம்ம இழந்துட்டோம், நிறைய நீர் வளங்களையும் இழந்துட்டோம். புழு பூச்சிகளை கூட இப்போ பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. நம்மளை சார்ந்து நிறைய உயிரினங்கள் வாழக்கூடியதாக இருக்குது. வரக்கூடிய காலங்கள் பூராமே அடுத்தடுத்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மழை பெய்யக்கூடிய காலங்களாக ஒருவேளை இருந்துச்சுன்னா, மழை பெய்துச்சுன்னா குளம், குட்டை, ஆறுகள் தண்ணீரால் நிரம்பும். அப்படி நிரம்பக்கூடிய நேரங்களில் சீசன் பறவைகள் நம்ம ஊருக்கு வந்து சேரும். இங்கேயே தங்கி இங்கேயே முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சு தன்னோட இனத்தை அதிகப்படுத்திட்டு பறந்து செல்லும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரை நம்மளையும் சார்ந்து வாழக்கூடிய ஆடு, மாடு, கோழி, பூனை, நாய் நிறைய உயிரினங்கள் இருக்குது. தயவு செய்து நீங்கள் போடக்கூடிய பாலித்தீன் கவர், பாட்டில் மூடி, நரம்புகள், வயர், இந்த மாதிரி நீங்கள் வீசக்கூடிய ஒவ்வொரு பாலித்தீன் கவரும் காற்றின் மூலமாக அடிக்கப்பட்டு குளம் குட்டையில வந்து சேர்றதுனால நிறைய உயிரினங்கள் அதை உணவாக எடுத்து தின்னு என்ன ஏதுன்னு தெரியாமல் சிக்கி ரெக்கைகள் மாட்டி கால்கள் பின்னி நிறைய இறந்து போகுது. அதுக்கும் குடும்பங்கள் இருக்குது, அதுக்கும் உயிர்கள் இருக்குது, அதுவும் ஒரு உயிர். தயவு செய்து இனிமேல் அப்படி செய்யாதீங்க. நம்ம குழு சார்பாக முதல் கட்டமாக பாலித்தீன் கவர்களை பூரா கன்னிமார் குளம் சுற்றி நம்ம நீக்கிட்டு சுற்றி நம்ம மரங்களால் நட்டுக்கிட்டு வரோம். நீங்கள் வந்து மரம் நடவோ எங்கள் கூட வந்து குப்பையல்லவோ நான் உங்களை சொல்லலை. தயவு செய்து தனி மனித ஒழுக்கத்தை பின்பற்றுங்க. உங்களால் முடிந்த அளவு மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு பிரித்து தட்டுங்க. நீங்கள் வீதியில வீசக்கூடிய பாலித்தீன் கவர் மண்ணை மட்டும் கெடுக்காது, மண்ணை சார்ந்து வளரக்கூடிய புழு பூச்சிகளையும் அது உயிரோட விடாது. மழை பெய்யக்கூடிய நீர் கூட நிலத்துக்கடியில போய் சேர மாட்டேங்குது, மறுபடியும் நீர் ஆவியாகி போய் சேருது. நிறைய பறவைகளுக்கு தாய் பறவை உணவை கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்த்திருக்கிற குஞ்சுகளுக்கு நிறைய தாய் பறவைகள் கூடுக்கு போய் சேர்றது கிடையாது. நிறைய குஞ்சுகள் முட்டைகளாகவும் செத்து போயிடுது. நம்ம ஊர்ல நிறைய இனங்கள் இப்படிதான் நம்ம அழிச்சிட்டோம். தயவு செய்து நம்ம கூட வாழக்கூடிய, நம்மளை சார்ந்து வாழக்கூடிய உயிரினங்களை இனிமேலாவது எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம நாமளும் வாழ்வோம், அதையும் வாழ வைப்போம். உங்க வீடுகளில் இருக்கக்கூடிய மக்கும் குப்பை, மக்காத குப்பை, வரக்கூடிய குப்பைகளை பிரித்து தட்டுங்க. நம்ம ஊரை சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்குது. மண்ணிற்கு கீழே இருக்கக்கூடிய உயிரினங்கள் மேல நம்ம அன்பு காட்டினா மண்ணிற்கு மேல இருக்கக்கூடிய இறைவன் நமக்கு அருள் புரிவான். தயவு செய்து உதவி செய்யாட்டாலும் உபத்திரம் செய்ய வேண்டாம். குப்பைகளை பிரித்து தட்டுங்க. செய்தியை உங்க மக்களிடத்திலையும் உறவினர்கள்ட்டையும் நண்பர்கள்ட்டையும் கொண்டு போய் சேருங்க. நன்றி. டிப் டாப் தமிழன் குழு, மேலப்பாளையம்.